அன்பு நேயர்களே அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் காணமிருப்பது திருவண்ணாமலை கிரிவலம் தோன்றிய வரலாறு இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள் வாருங்கள் காணொலிக்குள் செல்வோம் திருவண்ணாமலை கிரிவல வழிபாடு எப்போது தோன்றியது கிரிவலம் மேற்கொள்ளும் அனைத்து பக்தர்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் இதனுடைய புராண வரலாறு பக்தர்களுக்கு ஞானமும் முக்தியும் அருளும் திருவண்ணாமலை தலத்தில் கைமேல் பலன் தரும் வழிபாடாக கிரிவல வழிபாடு நிகழ்கின்றது ஜோதியாக தோன்றி பிறகு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தார் அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல்தான் கிரிவலம் தோன்ற காரணமாக அமைந்தது அந்த திருவிளையாடலால் திருவண்ணாமலையில் முதன் முதலில் கிரிவலம் சென்றது பார்வதி தேவி ஆவார் இதன் பின்னணியில் அமைந்த புராண வரலாறு ஒரு தடவை கைலாயத்தில் சிவபெருமானின் இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால் உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்தும் தவிக்க நேரிட்டது இதனால் பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டது அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தார் அவர் தவத்தை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார் வேண்டிய வரம் கேள் என்று அதற்கு பார்வதி தேவி உங்களை என்றென்றும் பிரியாது இருக்கும்படி உங்கள் உடலில் பாதியை தந்து அருள வேண்டும் என்றார் உடனே சிவபெருமான் அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேண்டும் என்று கூறினார் அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி திருவண்ணாமலையில் ஈசனை மலையாக விற்றிருப்பதால் அந்த மலையை சுற்றத் தொடங்கினார் மலையை வலம் வருதல் என்பது சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு சமமாகும் என்பதை உணர்ந்ததால் அவர் தன் தலைமீது மீது கை கூப்பியபடி வலம் வந்தார் அவருக்கு ஈசன் கிரிவல பாதையில் நேர் அண்ணாமலை அருகே ரிசப வாகனத்திலும் ஈசான்ய பகுதியில் ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்களில் காட்சி கொடுத்து ஆசிர்வதித்தார் பின்னர் தனது உடலின் இடபாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாக்கிக் கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார் போது பார்வதி தேவி நான் தங்களை சுற்றி வந்ததால் என்னை ஆசிர்வதித்ததைப் போல திருவண்ணாமலை மலையை கிரிவலம் வரும் ஒவ்வொரு பக்தனுக்கும் அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அதற்கு சிவபெருமான் சம்மதித்தார் இந்த முறையில்தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது பார்வதி தேவியை தொடர்ந்து இதர கடவுள்கள் தேவர்கள் ரிஷிகள் சித்தர்கள் மகான்கள் என அனைத்து தரப்பினரும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனாகிய அண்ணாமலையாரின் அருளை பெற்றனர் இதைத் தொடர்ந்து சித்தர்களின் வழிகாட்டுதலின் பேரில் சாதாரண மனிதர்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது ஆனால் கால ஓட்டத்தில் மனிதர்கள் கிரிவலம் சென்றது கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து மறைந்து போனது சித்தர்கள் ரிஷிகள் மகான்கள் மற்றும் அங்கு அருப வடிவில் கிரிவலம் மேற்கொண்டு ஈசனின் அருளை பெற்று வந்தனர் இந்த நிலையில் மூவேந்தர்கள் ஆட்சியின் போது கிரிவலத்தின் மகிமையை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு உருவானது அந்த வாய்ப்பை இந்த உலகுக்கு தந்த சிறப்பு ஒரு பாண்டிய மன்னனுக்கு கிடைத்தது அந்த பாண்டிய மன்னனின் பெயர் வஜ்ராங்க தன் ஒரு தடவை அவன் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு சென்றான் அப்போது அழகான புணுகு பூனையை கண்டான் வாசனையோடு திகழ்ந்த அந்த பூனையை பிடிக்க முயற்சி செய்தான் ஆனால் அது அவனிடமிருந்து தப்பி ஓடியது மன்னன் தனது குதிரையில் விடாமல் விரட்டினான் அந்த பூனையோ அருணாச்சலம் மலையை அடைந்தது என்றாலும் மன்னன் வஜ்ராங்கதன் தொடர்ந்து பூனையை விரட்டினான் அந்த பூனை திருவண்ணாமலை மலையை கிரிவலம் போல சுற்றி வந்தது மலையை முழுமையாக சுற்றி முடித்ததும் அந்த பூனை ஓரிடத்தில் கீழே விழுந்து இறந்தது அந்த சமயத்தில் மன்னனை சுமந்து வந்த குதிரையும் கீழே விழுந்து உயிரை விட்டது மன்னன் மட்டும் உயிர் தப்பினான் அப்போது ஒரு அதிசயம் நடந்தது குதிரையும் பூனையும் கந்தர்வர்களாக மாறி காட்சி அளித்தனர் அவர்கள் இருவரும் மின்னுலகம் செல்ல தயார் ஆனார்கள் இதை கண்டு ஆச்சரியம் அடைந்த மன்னன் வஜ்ராங்கதன் அவர்கள் இருவரிடமும் நீங்கள் யார் எதற்காக இந்த திருவிளையாடல் நடக்கிறது என்று கேட்டார் அப்போது அவர்கள் முன் ஜென்மத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை தெரிவித்தனர் நாங்கள் இருவரும் வித்தியாதாரர்கள் ஒரு தடவை துர்வாச முனிவர் இருந்த வனத்துக்குள் சென்று அங்கிருந்த செடி கொடிகளை நாங்கள் நாசமாக்கிவிட்டோம் இதனால் ஆத்திரமடைந்த அவர் எங்கள் இருவரையும் பூனையாகவும் குதிரையாகவும் மாறும்படி சாபம் கொடுத்துவிட்டார் பிறகு அவரே சாப விமோசனத்திற்கான வழியையும் தெரிவித்தார் திருவண்ணாமலைக்கு சென்று வசியிகள் ஒரு காலத்தில் வஜ்ராங்கதன் என்ற மன்னன் வருவான் அவன் மூலம் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் அதன்படி நாங்கள் இருவரும் திருவண்ணாமலைக்கு வந்து வசித்து வந்தோம் நீங்கள் விரட்டியதால் நாங்கள் சிவபெருமானை மலையாக இருக்கும் இந்த புண்ணிய மலையை கிரிவலமாக வரும் வாய்ப்பு கிடைத்தது இதனால் நாங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டுள்ளோம் நீ இந்த மலையை நடந்து வராமல் குதிரையில் வந்ததால் உனக்கு இந்த கிரிவலத்திற்கான பலன் கிடைக்கவில்லை உனக்கு அனைத்து செல்வமும் முக்தியும் வேண்டுமானால் இந்த மலையை நடந்து கிரிவலம் செய்ய வேண்டும் எங்களுக்கு முக்தி கிடைத்ததால் விடைபெறுகிறோம் என்று கூறியபடி விண்ணுலகம் சென்று விட்டன அதன் பிறகே வஜ்ராங்கதன் மன்னனுக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் ஈசனின் அருளை பெற்று அத்தனை சிறப்புகளையும் பெற முடியும் என்ற உண்மை தெரிய வந்தது மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அவன் உடனடியாக மன்னர் பதவியில் இருந்து விலகினான் ஆட்சி பொறுப்பை தனது மகன் ரத்னாங்கத பாண்டியனிடம் ஒப்படைத்துவிட்டு திருவண்ணாமலைக்கு வந்து தினமும் கிரிவலம் செய்ய ஆரம்பித்தான் அதோடு நாட்டு மக்களையும் கிரிவலம் செல்ல வைத்தான் அதன் பிறகே திருவண்ணாமலை கிரிவலம் பார் வகையில் பரவியது இதற்கிடையே சித்தர் பெருமக்களும் கிரிவலத்தின் சிரிப்பை மக்களுக்கு உணர்த்தினார்கள் திருவண்ணாமலை மலை ஜோதிலிங்க வடிவமாகி பிறகு ஸ்ரீ சக்கர வடிவத்தில் அமைந்துள்ள உலகின் உன்னதமான மலை என்பதையும் அதை சுற்றி வந்தால் பிறவி பிணிகள் அனைத்தும் நீங்கும் என்பதையும் சாதாரண மாநிலங்களிடம் சித்தர்கள் தெரிய வைத்தனர் இதனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்கின்றது திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் என்னென்ன பலன்களை பெறலாம் என்று அருணாச்சல புராணம் உள்ளிட்ட பல்வேறு புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது மலையை சுற்றி நடந்து வந்த சிவந்த பாதங்களை கண்டாலே நாலாவித பாவங்களும் காணாமல் போய்விடும் கிரிவலம் வருபவர்களின் காலடி தூசு ஒருவரது உடம்பில் பட்டாலே அவரை பிடித்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று அருணாச்சல புராணத்தில் குறிப்பிடப்படப்பட்டுள்ளது திருவண்ணாமலையில் கிரிவலம் வரவேண்டும் என்று சொன்னாலே போதும் பிரம்மகதி தோஷம் தீர்ந்துவிடும் ஒரு அடி எடுத்து வைத்தால் யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும் இரண்டடி எடுத்து வைத்தால் ராஜ பதவியை பெறக்கூடிய யாகம் செய்த பலன் வரும் மூன்றடி எடுத்து வைத்தால் தானம் செய்த பலன் கிடைக்கும் நான்கடி எடுத்து வைத்தால் அஷ்டாங்க யோக பலன்கள் கிடைக்கும் கிரிவலம் வந்து சிவபெருமானிடம் பார்வதி தேவி பலன் பெற்றது ஒரு பௌர்ணமி தினமாகும் எனவே பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது கூடுதல் பலன்களை தருவதாக கருதப்படுகிறது பொதுவாக திருவண்ணாமலையில் எந்த தினத்திலும் எப்போது வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம் நேரம் காலம் கிடையாது நள்ளிரவில் கூட கிரிவலம் செல்பவர்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொரு நாள் கிரிவலத்துக்கும் திருவண்ணாமலை மலையானது ஒவ்வொரு விதமாக காட்சி தரும் அதை கிரிவலம் செல்பவர்கள் உன்னிப்பாக பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம் ஆதி காலத்தில் திருவண்ணாமலையில் வருடப்பிறப்பு மாதப்பிறப்பு பௌர்ணமி அமாவாசை கார்த்திகை நட்சத்திரம் சிவராத்திரி நாட்களில் கிரிவலம் செல்வதை வழக்கில் வைத்திருந்தனர் பின்னர் அமாவாசைக்கு கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது ஆனால் சந்திரனின் முழு சக்தியும் பௌர்ணமி தினத்தன்று தான் வெளிப்படுகிறது என்பதை மக்கள் தெரிந்து கொண்ட பிறகு பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது அதிகரித்துள்ளது ஆனால் திருவண்ணாமலையை பொறுத்தவரை இருபத்தி நாலு மணி நேரமும் கிரிவலம் நடக்கிறது மலையை சுற்றி எப்போதும் யாராவது ஒருவர் கிரிவலம் சென்று கொண்டு இருப்பதை பார்க்கலாம் கிரிவல பாதை மொத்தம் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்டது கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்கம் ஆலயங்கள் உள்பட அனைத்து ஆலயங்களையும் தரிசனம் செய்தபடி வந்தால் கிரிவலத்தை முடிப்பதற்கு சுமார் நாலு மணி நேரம் ஆகலாம் கிரிவல பாதையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் தவிர மடங்கள் ஆசிரமங்கள் தரிசன பகுதிகள் சித்தர்களின் ஜீவ சமதிகள் என பல்வேறு இடங்கள் உள்ளன ஒரடி அண்ணாமலை இடுக்கு பிள்ளையாரும் இருக்கிறார்கள் இப்படி கிரிவல பாதையில் உள்ள அனைத்து இடங்களுக்கும் சென்று வருவதாக இருந்தால் குறைந்தது ஐந்து மணி நேரமாகிவிடும் அப்படி இல்லாமல் கிரிவலத்தை மட்டும் மேற்கொண்டால் மூன்று மணி நேரத்தில் கிரிவலத்தை நிறைவு செய்து விடலாம் ஆனால் அதற்காக வேக வேகமாக கிரிவல பாதையில் நடக்கக்கூடாது பஸ்ஸை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அறக்க பறக்க கிரிவலம் செல்லக்கூடாது டிவி சீரியல் பற்றி பேசிக்கொண்டோ அல்லது ஊரில் யார் குடியை கெடுக்கலாம் என்று பேசிக்கொண்டோ அல்லது யார் பற்றியாவது புறம் பேசிக்கொண்டோ கிரிவலம் செல்லக்கூடாது கிரிவலம் வருவது என்பது சூட்சமாக பல நன்மைகளை நமக்கு தரக்கூடியது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் கிரிவல பாதையில் உள்ள நம் கண்களுக்கு தெரியாத சித்தர்கள் அனைவரும் நம்மை ஆசிர்வதிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதை நம்ப வேண்டும் இந்த பலன்களை எல்லாம் பெற வேண்டுமானால் மனம் ஒரே சிந்தனையில் ஈசனை மட்டும் நினைத்தபடி நமச்சிவாய என்று உதடுகள் உச்சரித்தபடி வேறு எந்த செயல்களிலும் ஈடுபடாமல் கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல எந்த தினத்தில் நாம் கிரிவலம் செல்ல வேண்டும் கிரிவலம் செல்லும் போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எந்தெந்த இடங்களில் வணங்க வேண்டும் எந்தெந்த இடங்களில் மலையை பார்த்து கும்பிட வேண்டும் என்றெல்லாம் வரமுறைகளும் ஐதீகங்களும் உள்ளன இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு கிரிவலம் சென்று வந்தால்தான் நீங்கள் கிரிவலம் மேற்கொள்வதற்கான முழு பலன்களும் கிடைக்கும் நேயர்களே இன்று நாம் கிரிவலம் தோன்றிய வரலாறு பற்றி அறிந்து கொண்டோம் இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று இக்காணொலியினை அனைவருக்கும் பகிர்ந்து ஈசனின் அருளை பரச்சியமாறு வேண்டுகிறேன் இக்காணொலியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி வணக்கம்